ஒரு சூப்பரான கல்யாண வீட்டு ரவா கேசரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். எந்த கப்பில் ரவை எடுக்கிறோமோ அதே கப்பில் மூணு கப் அளவுக்கு தண்ணி, டம்ளர் இல்லை குட்டி பவுல் மாதிரி எது எடுத்தாலுமே எதில் ரவை எடுக்கிறோமோ அதில் வந்து மூணு மூணு பங்கு தண்ணி எடுத்துக்கணும். ஒரு கப்பு ரவைக்கு அரை கப்பு ஆயில், அதில் பாதி நெய் எடுத்திருக்கேன். முந்திரி ஒரு பத்து பத்து ப பன்னெண்டு முந்திரி, அப்புறம் கொஞ்சம் திராட்சை, ஏலக்காய் பொடி, சர்க்கரை, இவ்வளோ தாங்க கேசரிக்கு தேவையான பொருள். இப்போ தண்ணியை வந்து அடுப்பை பற்ற வச்சு தண்ணியை நல்லா தலை தலைன்னு கொதிக்க வச்சுக்கலாம். ஒரு கடாய் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற எண்ணெயை ஊற்றி முந்திரி திராட்சையை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெயை ஊற்றிட்டு முந்திரி வந்து போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நான் ரெண்டாக ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன். அந்த முந்திரியை போட்டு வறுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி வறுபட்டதும் இப்போ திராட்சையை சேர்த்து வறுத்துக்கலாம். திராட்சை நல்லா உப்பி வந்ததை நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே எண்ணெயில் நம்ம ரவையை வந்து வறுத்துக்கலாம். இப்போ நெய் வந்து நான் எடுத்து வச்சுருக்கிறதுல முக்கால் பங்கு நெய் வந்து சேர்த்துக்கிறேன். ரவையை வந்து நல்லா மணம் வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். பச்சை வாசனை இல்லாமல் நல்லா வறுத்து எடுத்துட்டு இப்போ வந்து தண்ணி வந்து நல்லா தலை தலைன்னு கொதிச்சிட்ருக்குது. இப்போ தண்ணியை ஊற்றி நம்ம ரவையை கிளறிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நம்ம ரவையை கிளறிக்கலாம்.
ஒரு கப்பு அப்படி ரவை அப்படிங்கிறதுக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். கம்மியாகவும் சேர்க்க வேண்டாம், அதிகமாகவும் சேர்க்க வேண்டாம், கரெக்டாக இருக்கும். இப்போது ஃபுட் கலர் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் அதில் கொஞ்சமாக எடுத்துகிட்டு தண்ணி கலந்து இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். எந்த இனிப்பு செஞ்சாலும் நம்ம கொஞ்சம் சால்ட்டு சேர்த்திப்போம் இல்லைங்களா, அதனால் நான் கொஞ்சமாக சேர்த்துட்டு இப்போது ஒரு கப்பு ரவைக்கு ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரை போடணும். எங்கள் வீட்டில் அவ்வளோ தித்திப்பாக சாப்பிட மாட்டாங்க, அதனால் நான் ஒன்றரை கப்பு அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கிறேன். உங்களுக்கு தித்திப்பாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ரெண்டு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இல்லை சர்க்கரை வந்து கம்மியாக வேணும் அப்படின்னா ஒன்றரை கப்பு எடுத்தாவே போதுமானதாக இருந்துச்சு. எங்களுக்கு ஒன்றரை கப்பு சர்க்கரையே வந்து கரெக்டாக இருந்தது. கேசரி சூப்பராக இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். கைவிடாமல் நல்லா கிளறிக்கணுங்க. இப்போ ஒன்றா எல்லாம் கலந்து வந்துருச்சு. இப்போ மீதி இருக்கிற நெய்யும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நெய்யை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு நெய் நல்லா கலந்ததுக்கப்புறம் கேசரியில் முந்திரி திராட்சை வறுத்து வச்சு இல்லைங்களா, அதையும் சேர்த்துக்கிறேன். இந்த ரவை சாயந்தரம் வரைக்கும் வச்சுருந்தோம்னாலும் அப்படியே இருக்குங்க, பஞ்சு போல் இருக்கும், சூப்பராக இருக்கும், கெட்டி ஆகாது. அப்படியே எப்படி கிளறி எடுக்கிறோமோ அதே ஸ்டேஜில் அப்படியே இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏலக்காய் பொடி ஒரு ஸ்பூன் போடணுங்க. நான் வீடியோவில் வந்து எடுக்க மறந்துட்டேன். ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டு நம்ம வறுத்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். சூப்பரான கேசரி ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஏலக்காய் பொடி வந்து மறக்காமல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்து மிக்சியில் போட்டு அடித்து ஏலக்காய் பொடி சேர்த்துருந்தேன். வீடியோவில் அது மிஸ் ஆயிடுச்சு. சூப்பரான கேசரி ரெடி. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.